நாள் பெருகிக் கொண்டே போகிறது. ஆனால் சாலை என்பது பாதுகாப்பானதாக இல்லை. Road safety is must to us. Cut பண்ணி ஃபர்ஸ்ட் எடு. இப்போ எடு, இப்போ எடு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூகப்பற்றாளன் ஞானச்சித்தன் என்கின்ற பே மணிமாறன். சாலை பாதுகாப்பு பற்றி நான் எழுதிய ஆத்திச்சூடி உங்கள் பார்வைக்கு. சாலை பாதுகாப்பு ஆத்திச்சூடி. அலட்சியம் தவிர், ஆபத்தை உணர்ந்து கொள், இடைஞ்சலை உண்டாக்காதே, ஈரமான பாதையில் கவனம் கொள், உஷாராக வண்டியை ஓட்டு, ஊரோடு சேர்ந்து போ, எதிர்வரும் வாகனத்தை கவனி, ஏடாகூடமாய் போகாதே, ஐயமின்றி வழியை தெரிந்து கொள், ஒலி மாசுபாட்டை உண்டாக்காதே, ஓய்வு எடுத்து பின்பு வண்டியை ஓட்டு, ஔவை கூறியதை வாழ்வில் நீ கடைபிடி. சாலை விதிகளை மதிப்போம், மனித உயிர்களை காப்போம். Road safety awareness slogans. Stop accidents before they stop you. Be alert as accidents hurts. Road safety is no accident. Leave sooner, drive slower, live longer. Keep calm and drive safety. Speed thrills but kills. Drive but don't fly. Do not use cell phone while on driving. Do not mix drinking and driving. You cannot get home unless you are a safe. Think and drive, stay alive. Drive for safety. Road safety first. Obey traffic rules must. Donate your blood, but never on road. Thank you. நன்றி, வணக்கம்.